Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனல் விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST SHAKTI MT 932 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2023 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேர் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 30 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. வண்டியோட ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, ஆயில் பிரேக் இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சைடு கியர் சிஸ்டம் தாங்க, லோ மீடியம் ஹை கியர் இருக்குதுங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் 200 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் VST Rotavator 24 blade உள்ள Rotavator தாங்க கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 85% இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் ஓட்டுற மாதிரி தாங்க இருக்குங்க. மல்ச்சரு இது மாதிரி நிறையா எக்ஸ்ட்ரா பெரிய பெரிய இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணலாங்க. வண்டியில் மாட்டி ஓட்டுறோம்னா வண்டிக்கு லோடு பிடிக்காமல் வண்டி ஓட்டுங்க. இது வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,85,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. ஏன்னா நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.